வணக்கம் சார். உங்க முன்னாடி நான் மைக் பிடிப்பேன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை
இல்லை மேம், இல்லை. படம் பற்றி தான் கேட்க போறீங்க இல்லையா?
சார். ஆமா சார், படம் எப்படி இருந்தது?
எப்படி இருந்தது கேள்வி இல்லை மேடம். படம் ரொம்ப பிடிச்சது. அண்ட் புது டைரக்டர் மாதிரியே தெரியல. அவர் ஒரு பத்து பதினஞ்சு படம் பண்ணிட்டு வந்து பண்ண மாதிரி இருந்துச்சு. அதுவும் மெயினாக அவர் ஒய்ஃபை வச்சு எடுத்திருக்காங்க. மேடம் பண்ண ரோல் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டான ரோல். ஒரு ஹஸ்பண்ட் வந்து டைரக்ட் பண்ணும்போது, பட் எந்த வல்காரிட்டி இல்லாமல் ஒரு ஜென்யூனாக அந்த மேடம் பர்ஃபார்மன்ஸ் வந்து ஹேட்ஸ் ஆஃப். எனக்கு தெரிஞ்சு அந்த அவங்க மேடம் யார் கொண்டு போக போகிறாங்கன்றத லக், எந்த இண்டஸ்ட்ரி கொண்டு போக போகிறது தான் பார்க்கணும். அண்ட் மோரோவர் நடித்த டெக்னீஷியன்ஸ், மியூசிக், டெக்னி எல்லாமே நல்லா இருக்குது.
கண்டிப்பா
எடிட்டிங்லேருந்து எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜான ஒரு ஃபிலிம் மேம். எனக்கு ரொம்ப பிடிச்சது. I love it from my heart.
எங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது. Thank you so much for coming sir.
Love you all.
திரும்ப நீங்க கத்தர் எப்போ வருவீங்கன்னு நாங்க வெயிட் பண்ணிட்டு இருப்போம் சார்.
கடவுள்கிட்ட கேளுங்க.
இது ஆக்சுவலாக கத்தாரோட ஃபஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிம்ஸ் வந்திருக்கு. இது கத்தாரோட ஃபஸ்ட்டு ஃபீச்சர் ஃபிலிம். எப்படின்னா வந்து ஒரு இங்கே இருக்கிற ஒரு மலையாளி குடும்பம் எடுத்த தமிழ் படம்.
ஆமா, அதுதான் ஹைலைட்டு.
அதுதான் வந்து இதோட பியூட்டி.
ஆ,
அது வந்து இதில் பியூரான தமிழ் பாட்டை கேட்கும் போது இன்னும் சந்தோஷமா இருக்குது. தமிழ் படத்தில் இந்த மாதிரி வார்த்தைகள் உள்ள தமிழ் பாட்டு இல்லை.
வார்த்தைகள் எல்லாம்
அது அதெல்லாம் பார்த்துட்டு இதை எப்படியாவது நம்ம வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறோம். இப்போ சாரோட சப்போர்ட் இருக்கிறதுனால கண்டிப்பாக இது ஓடிடிலையும் தேட்டர்ஸ்லையும் ரிலீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நம்ம எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுவோம். அது தமிழ் ஏன்னா ஏன்னா அப்போ தான் வந்து எப்படின்னா தமிழ் மூவிஸுக்கு யார் வந்தாலும் welcome பண்ணுவோங்கிறதும் தெரியும்.
கண்டிப்பா சார். அடுத்து கண்டிப்பா.
இது நம்மளுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, நம்மளோட கிராட்டிடியூடை காமிக்கிறதுக்கு. Will show great. Thank you, thank you, thank you.
Thank you so much sir. Hi sir.
அதாவது இந்த படத்தை வந்து பேசணும்டா, கணவன் மனைவி பார்க்க வேண்டிய படம். ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தா அதோடைய கருத்துகள், அதோடைய தூரம், இதெல்லாம் வந்து கொஞ்சம் நெருக்கத்தை கொடுக்கும். மு முக்கியமாக சொல்லப்படுறது வந்து கணவன் மனைவியை பற்றி தான் பேசிக்காகவே அவங்க இது பண்ணியிருக்காங்க.
Excellent movie, technically really sounded.
ஆ,
ஒரு upcoming director, first time director மாதிரி இல்லை.
இந்த மாதிரி இல்லை.
It's a nice movie.
ஆ,
Second வந்து I'm gonna revow my own vows, what I did to my wife, okay, giving more time to the loved ones.
oh, time.
நம்ம எல்லாருமே வந்து லைஃப்பில் பிஸியாக இருப்போம், but we have our own faults and we see the flaws in others.
Thank you so much.
We used to see it.
Yes, thank you so much sir the review sir.
Nice subject, excellent watch. Thank you.
Thank you. Hi sir, வணக்கம்.
Hi ma'am, வணக்கம். நல்ல படம். அதாவது நம்ம அந்த நேம் இருக்கு பாருங்க, அதுதான் ப்ளஸ்ஸு, சரிங்களா? சேற்று வாசனை இதுவரை நம்ம வந்து கேள்விப்படாத ஒரு நேமு. அது இல்லாமல் அது அந்த ஒரு மணி நேரத்தில் அந்த ஒரு கதையை கொண்டு சேர்க்குறாங்க பாருங்க, அதுதான் ஒரு ப்ளஸ். நல்ல ஒரு நல்ல மூவி, பரவாயில்ல. ஃபேமிலியோடு பார்க்கக்கூடிய படம். நல்ல ஒரு மெசேஜ் எடுத்து வச்சிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். Okay, thank you.
Thank you, thank you so much sir. Hi sir, how Was the movie?
படம் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப ப்ரொஃபஷனல் டச்சாக இருந்தது. And emotion wise and script wise எல்லாமே நல்லா நீட்டாக கனெக்ட் பண்ணிருக்காங்க.
இந்த கண்டென்ட்டை யாரும் எடுத்து பண்ண மாட்டாங்க. சென்சிட்டிவ் கண்டென்ட் நல்லா எடுத்து போர்ட்ரே பண்ணிருக்காங்க.
ரொம்ப sensitive.
ஹலோ, வணக்கம் சார். இந்த படத்தோட வந்து மெயின் பில்லரே இவர் தான். இப்போ கேட்க போகிறவங்க வந்து எப்படி இருக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு? இந்த ஃபர்ஸ்ட் ஷோ எல்லாரும் இந்த ப்ரீமியர் ஷோ வந்து உங்களுக்கு எப்படியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குது?
ஆஹ் ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு வந்து தமிழ் அவ்வளோ ஆஹ் பேசுறதுக்கு தெரியாது. ஆனால் ஒய்ஃபு ஃப்ரம் தமிழ்நாடு, சேலத்துன்னு. So I can speak little bit of Tamil. So okay, ரொம்ப நல்லா இருந்தது. அஹ் வந்த ஆடியன்ஸ் எல்லாமே நல்லா ஆஹ் நல்ல மூவின்னு சொன்னேன். ஆனால் இனியும் அவருக்கு டைம் ஜாஸ்தி வேணும்னு ஒரு கமெண்ட் வந்தது. அது நெக்ஸ்ட் மூவியில் நான் அது கண்டிப்பாக அது கரெக்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் மூவி கூட நாங்களோட ஸ்கிரிப்டிங் எல்லாம் போயிருக்கு. அது if God permits, it will happen in Tamil and you expecting for to do that one. So I am also so so thrilled about that.
Sure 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 அதே மாதிரி நாங்கள் வந்து இன்னும் உங்களை அஹ், தமிழ் இண்டஸ்ட்ரியில் நிறைய வந்து தமிழ் மூவிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு விஷ் பண்ணுறோம். அப்படியே மூவிங் ஃபார்வர்ட் டு வந்து மெயின் கேரக்டர் இந்த மூவியில் இவங்க தான். So one of the best, அதாவது வந்து சொல்லலாம் வந்து உங்களோட எக்ஸ்பிரஷன்ஸ் ஆகிக்கட்டும், அந்த மூவியில் ஒரு நார்மல் ஒரு ஒரு ஹவுஸ் ஒய்ஃபோட அப்படியே நீங்கள் அப்படி காட்டினீங்க. So how was that experience இந்த acting in this movie?
என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலங்க. ஆக்டிங் இன் this movie கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஹஸ்பண்ட் இருக்காரு, ஹஸ்பண்ட் இருக்கிற ச தைரியத்துல தான் நடிச்சது. ஸோ அந்த ஒரு seven and half days shooting டைம்ல இவர் என்கிட்ட ஹஸ்பண்ட் மாதிரியே நிற்கல, டைரக்டராகவே நின்றுட்டு இருந்தாரு. ஸோ ரொம்பவே மோட்டிவேட் பண்ணி செய்ய வச்சாரு. Thank you so much. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இன்னும் இன்னும் நிறைய மூவிஸில் நீங்கள் வரணும். It's our wish. So wish all the best for your future journeys. Thank you very much.
Thank you so much. Thank you.
Uh, hi sir. Like, uh, what about the movie, sir?
No, the movie was uh, movie is very very good and uh, excellent uh, direction. Uh, the subject uh, depth is very good.
Hi sir. வணக்கம் சார். இந்த மூவி எப்படி இருந்தது?
வணக்கம்.
இங்க இருந்து நீங்க என்ன கொண்டு போறீங்க?
ஆக்சுவலி அந்த மூவி சொல்லணும்னா ஒன் ஹவர் மூவியே கிடையாது. ஆக்சுவலாக actually two hours two and half hours எடுக்கலாம். அந்த அளவுக்கு ஸ்டோரி இருக்கு.
Hi sir.
Um, message to the um, present generation, like uh, how good they have to interact between husband and wife on day-to-day activities.
Thank you so much for the review, sir.
Super movie.
Uh, thank you. Movie. Thank you so much.
வணக்கம்.
வணக்கம். மூவி எப்படி இருந்தது சார்?
நல்லா இருந்தது. பட் நம்ம எல்லாம் இப்போ எவ்வளோ நேரம் படம் பார்க்குறோம், ஒரு சாங்கு, காமெடி, அப்படியே ஃபன்னாக போயிட்டோம். பட் இது ரொம்ப ஹார்டாக, ரொம்ப நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோன்ற ஒரு ஹார்ட்னஸ் ரொம்ப க- கஷ்டமா இருக்கு.
கனெக்ட் பண்ணிக்க முடியுது.
ஆ.
ஆக்சுவலாக இந்த மூவி பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட் ஜென்ரேஷனுக்குள்ள ஒரு மூவி, லைஃபுக்குள்ள பாண்டிங்லாம் என்ன.
கண்டிப்பா.
அதே மாதிரி இது ஒரு மெசேஜ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு லேடி அது எது ஒய்ஃப்னாலும் அவங்க எதையும் தாங்கிப்பாங்க, விட்டு கொடுப்பாங்க.
ஆ.
அதே இது வந்து மன வலிமை வந்து ஆண்களுக்கு கம்மி.
கண்டிப்பா.
அந்த நியூஸ் என்ன எப்போ தெரிஞ்சதோ, ஆக்சிடென்ட் சொல்கிறாங்க, looks like a suicidal.
Suicide.
Very good movie.
Thank you so much, sir.
Very good message to society also.
Yes, thank you so much, sir. Thank you so much for the review. Hi, sir.
Hello. Yeah, it was really good. Yeah, I really enjoyed it.
Okay, sir. Thank you.
Thanks, you.
<laughs> Yeah. Hi, ma'am.
எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ஆக்சுவலி ஒரு பெரிய மூவியை பார்த்துட்டு வெளியில போற மாதிரி இருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஒரு பெரிய ஒரு ஸ்டோரியை கொண்டு போற மாதிரி இருக்குது. ஒன் ஹவர்ல
With uh, Shalini.
Yeah.
Uh, so I have seen her. So really, the movie is so nice.
You like the movie? Yeah.
Yeah, I'm a Kannadiga actually, but I can understand Tamil. But it was very nice.
Hi, sir. Um, Uh.
Yeah, it was uh, well covered. In such a short time, they covered everything. It's a family movie. Uh, lot, lot of things for
வந்து okay, நான் எனக்கு சொல்கிறேன், இந்த படத்தில் இந்த ஸ்டார்டிங்கில் வந்த வாய்ஸ் வந்து என்னோட வாய்ஸு.
அவங்களோடதா? நான் ஷாக் ஆயிட்டேன்.
<laughs> ஸோ அதுக்கு ரொம்ப thanks, அவ்வளோதான். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. என் பேரெல்லாம் வந்து அந்த இதில் thanks to சுதாகர்னு அந்த பேர் பார்க்குறப்பவே வந்து உண்மையிலுமே சொல்கிற உள்ள அப்படியே ரொம்ப அந்த பட்டர்ஃப்ளைஸ் எல்லாமே பறக்குது, இதுக்கே பறக்குது. மேபி ஒரு சின்ன ஒரு சின்ன ரோல் கூட இல்லை, ஒரு வாய்ஸ் மட்டும்தான். ஆனால் அதுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் படம் வந்து ஆஹ் வேற மாதிரி கொண்டு வந்து வேற மாதிரி முடிஞ்சிருச்சு. நம்ம எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஆஹ் என்னடா ஏதாவது ரொமான்டிக் படமா அப்படின்ற மாதிரியே தான் போச்சு. நிஜமா நான் சொல்கிறேன், எது ஆஹ் என்னது ஓகே அப்படின்ற மாதிரி இருந்தால் திடீர்னு பக்குன்னு ஆன மாதிரி இருந்துச்சு. So thank you so much for this opportunity.
Copy version பார்த்தீங்களா?
இல்லை, காப்பி இந்த மாதிரி எதுவும் பார்க்கல. உண்மையில அந்த மேடத்தோட ஆக்டிங் நல்லா இருந்துச்சு. ஆமாம், பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு, மியூசிக் நல்லா இருந்துச்சு. அது யாருமே சொல்லலை, ரிவ்யூ பண்ணவே இல்லை. ஆமாம், மியூசிக் கொஞ்சம் நல்லா போட்டிருக்காப்புல. Super, overall super.